Hello viewer, Chinna Marumagal next week new promo. இந்த இடத்துல சேது வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய அப்பா கிட்ட, இப்போ பாருங்கப்பா, எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், இவங்க அம்மா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ இவ பண்ண மாட்டான்னு என்ன பண்ணிச்சுன்றாங்க. எனக்கு இவ வேண்டவே வேண்டாப்பா, எனக்கு இந்த கல்யாணமும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சேது அப்பா நீங்கள் என்ன சொன்னாலுமே சரி பண்ணுறாங்க. உடனே வந்து அண்ணன் நான் தப்பு பண்ணியிருக்கேன் தான் இல்லைன்னு சொல்லலை, அண்ணன் அதுக்காக என் பொண்ணு எந்த தப்பு பண்ணலன்னு சொல்கிறத கேளுங்கன்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலுமே வந்து நீ இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கியா, அது தப்பு தானேன்றாங்க. நீ பண்ண தப்பு தப்பு இல்லைன்னு ஆயிடுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னு அது வந்து என்ன வந்து போய் என்னதான் நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு தாமரையுடைய அம்மாவை ராஜாங்கம் ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, நீ தப்பு பண்ணலன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாத அப்படின்ட்டு சொல்றாங்க. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, ஏன்னா நீ உண்மையா இருந்திருந்தேன்னா இந்த கல்யாணம் நடந்திருக்கும், ஆனா நீ பண்ணதே வந்து ரொம்ப ஃப்ராட் பண்ணி தான் அந்த கல்யாணத்தை பண்ணியிருக்க, அப்படி இருக்கும்போது எப்படி சொல்ல, அப்ப இந்த கல்யாணம் நடக்காதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அண்ணா என்னென்ன அப்படின்றாங்க. என்னென்னா என் பையனுடைய வாழ்க்கை நானே வந்து சீரழிக்க கூடாது, அதனால நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கேன், தயவு செஞ்சு இனிமேல் வந்து என் பையனை வந்து உன் பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காத, நினைச்சேன்னு நானே உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவேன்ட்டு ராஜாங்கம் ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. இந்த இடத்துல தான் பொண்ணுடைய கல்யாணம் மறுபடியும் நின்று போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதோடு இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.